ஒரு இரங்கல் சொல்றதுல என்ன சார் ப்ராப்ளம் வருது?
இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா ட்ரையல் நான் ஒன்று சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இந்த டீ நான் இங்க டீயை சொல்லி சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கே கூடாது, உங்களுக்கே கூடாது.
ஏ இவருங்க எவ்வளவு கேவலத்தனமான விமர்சனம் பாருங்க. என்ன டீ விட கப்பு கூட இருக்கு? என்ன கேவலத்தனமான விமர்சனம் பாருங்க.
சரி, நான் அப்போ ஒரு கேள்வி கேட்கறேன்.
நாற்பத்தொரு உயிர் போச்சு, நாற்பத்தொரு உயிர் போச்சு, நாற்பத்தொரு உயிர் போச்சு.
அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன். எனக்கு நீங்க கொடுத்த நீங்க கொடுத்த அண்ணன் குறைக்காதீங்கண்ணா, என் டைம்ல குறைக்காதீங்க, என் டைம்ல குறைக்காதீங்க.
அதுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியல.
நீங்க
யோ என்ன என்ன குறைக்காத,
இல்ல இல்ல
என் டைம்ல
என்ன என்ன
வேண்டாம் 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 வேண்டாம்
குறைக்காதீங்க.
குறைக்காதனா,
வேண்டாம்.
என் டைம் எனக்கு கொடுத்த என்
இடும்பாவனம் கார்த்தி
என்ன குறைக்காதனா,
கொடுத்த டைம்
வேண்டாம்.
என்ன குறைக்காத,
குறைக்காதீங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு எப்படி தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி
வெறியாடு, என்ன குறைக்காத, என்ன
அண்ணா, என் டைம்ல குறைக்காதீங்கன்னு சொன்னேன்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
குறைக்காத, என்ன பேசுது,
நிதானம் ரொம்ப முக்கியம்.
சார். என்
என்ன பேச்சு
இல்ல இல்ல
டைமை குறைக்காதீங்கன்னு நான் சொன்னேன்.
குறைக்காத? நாயா நானா
இல்ல இல்ல நிதானம் ரொம்ப முக்கியம்.
என் டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னேன்.
என்ன என்ன குறைக்காதீங்களா?
இடும்பாவனம் கார்த்தி இல்ல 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 வேண்டாம்,
குறைக்காத, என்ன குறைக்காத?
என் டைம்ல
உட்காருங்க.
ஏய் வெறியாடு நான்
குறைக்காதீங்கன்னு சொன்ன உங்களுக்கு எப்படி தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி ஏன்
சரி, நான் நான் அப்ப கேட்கறேன்
என்ன குறைக்காத
இடும்பாவனம் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
கேட்கறேன்
பேச்சா?
ஒரே நிமிஷம்.
இதுதான் பாருங்களேன்,
குறைக்காத உன் தலைவன்
இல்ல நினைச்சு
இந்த மீடியா இந்த மீடியா ட்ரையல தான் இந்த மீடியா ட்ரையல தான்
என்ன குறைக்காத,
இல்ல ஒரே
ஒதுக்கி வச்சிருக்கேன். ஆனா
குறைக்காத, என்ன பேச்சு
இடும்பாவனம் கார்த்தி,
அமைதியா காட்ட பார்த்துட்டோம்.
குறைக்காத? நீ குறைச்சிட்டு இருக்கியா?
இடும்பாவனம் கார்த்தி,
அண்ணா, மீடியா என் டைம்ல குறைக்காதீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி தோணுது?
குறைக்காத, என்ன குறைக்காத? குறைச்சிட்டு இருக்கனா?
நான் மீடியா என் டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு ஏன் அப்படி தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி
உங்களுக்கு அப்படி தோணுதா? உங்க யாராவது சொல்றாங்களா?
சும்மா சும்மா.
என் டைமுக்கு அப்படி தோணுதா? உங்க யாராவது சொல்றாங்களா? என் டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னா உங்களுக்கு குறைக்காதீங்கன்னு சொன்னு தோணுதா?
சார் சார் ஒரே.